வணக்கம் மேடம்.
ம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி முட்டி தேய்மானத்தினால முட்டி வலியோட நடக்கவே முடியாமல் வந்திருந்தோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ ஒரு வாரம் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம்.
ம்.
இப்போ எப்படி இருக்கு கால் வலிலாம்?
வலியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
ம்.
இப்போதைக்கு இல்லை, நீங்கள் செஞ்சதில்.
ஆ. ம்.
இப்போ வந்து ரொம்ப வர்றப்ப நடக்க முடியாததாக வந்தேன் நான்.
ம்.
நடையே எனக்கு அப்படியே ஒரு மாதிரியாக நடந்தாங்க.
ம். ம்.
இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்ததில் ரொம்ப நல்லாயிருக்கு.
ம். ம்.
நேராக நடக்கிறேன்.
ரைஸ்.
கோணலாக நடந்தேன் நான், இப்போ நேராக நடக்கிறேன்.
ம். ம். படிக்கட்டு எல்லாம் ஏற முடியுதா? உட்காந்து எந்திரிக்கிறதெல்லாம் இப்போ எப்படி இருக்கு?
நல்லா கால் முன்னாடி திருப்ப முடியாது, வலிக்கும்.
ம்.
இப்படி திருப்பி போட்டால் வலிக்கும், அப்படி திருப்பி போட்டால் வலிக்கும்.
ம்.
இப்போ அந்த வலி இல்லை எனக்கு.
ம்.
நல்லா நல்லா இருக்குதான்.
ஆ.
இன்னும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னு ஆசை தான்.
சரி. இந்த 7 நாள் ட்ரீட்மெண்ட் மட்டும் பத்தாது நமக்கு. இந்த ஒரு முட்டி தேய்மானத்தை 7 நாளில் சரி பண்ண முடியுமான்னா சரி பண்ண முடியாது.
ம்.
இப்போதைக்கு நல்லா இருக்கும். ஆனால் திரும்ப நமக்கு ஃபியூச்சரில் வர மாதிரி இருக்கும். அதனால நம்ம இன்னும் ஒரு வாரம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இப்போ நமக்கு வேற சூழ்நிலை காரணமாக இப்போ வெளியில் போகிறோம் இல்லைங்களா?
ஆமாம்.
போயிட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம கம்ப்ளீட்டாக ஒரு 2 to 3 weeks regular treatment எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இப்போ எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லைங்களா?
ஆமாம். சொல்லிக் கொடுத்துருக்கீங்க.
அந்த எக்ஸசைஸை மறக்காமல் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். இந்த எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஃபியூச்சர்லேயும் இந்த முட்டி வலி வராது.
சரிங்க.
முட்டி தேய்மானத்தை நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
சரிங்களா?
சரிங்க சார்.
மற்றபடி வேறு எதுவும் இல்லை. போயிட்டு திரும்ப உள்ளே வந்துடணும். சரிங்களா?
கண்டிப்பாக வருவேன் நான். இதுலேயே நல்லா ரிலீஃப் தெரியுது எனக்கு.
ஓகே மேம். ஓகே. இந்த ட்ரீட்மெண்ட்லாம் எப்படி பண்ணாங்க இங்கே இருக்க உங்களுக்கு டாக்டர்ஸ் எல்லாம்?
ஆ. நல்லா அன்பாக பேசிக்கிட்டே நல்லா செய்தாங்க.
ம். ரைட்.
நல்லா பொறுப்பாக நல்லா செய்தாங்க.
ஓகே.
எல்லாருக்குமே நான் ரொம்ப thanks சொல்கிறேன்.
ஓகே.
ஆமாம்.
ஓகே மேடம்.
ஆமாம்.
திருப்தியாக இருக்கீங்களா அந்த ட்ரீட்மெண்ட்டில்?
கண்டிப்பாக திருப்தியாக இருக்கேன். என் மனசார திருப்தியாக இருக்கேன்.
ஓகே.
அவங்க ட்ரீட்மெண்ட் செய்யும்போதெல்லாம் நான் மனசார அவங்கள வாழ்த்திட்டு தான் இருந்தேன்.
ஓகே.
ஒரு 2 நாள் செய்கிறதுக்குள்ளேயே எனக்கு நல்லா ரிசல்ட் தெரிஞ்சிச்சு.
ம். ஓகே.
என் கால் ஸ்டெப்பு எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு வலிச்சுது.
ம். ம்.
வெளியே சொல்லாமல் தான் இருந்தேன்.
ம்.
ஆனால் இப்போ உங்கள்கிட்ட வந்ததுக்கப்புறம் நல்லா ரிலீஃப் தெரியுது.
ம்.
நல்லா நீங்களும் நல்லா இருக்கணும்.
ஓகே மேடம். நன்றி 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 மேடம்.
ம்.
வாங்க, நம்ம அதுக்கப்புறம் நம்ம கம்ப்ளீட்டாகவே சரி பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
சரிங்களா?
ம். சரி.
ஓகே மேடம். நன்றி நன்றி.
எல்லாரும் அன்பாகவே நடத்துனாங்க இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே.
Okay. Thank you thank you.
ஆமாம்.